ஹலோ கைஸ், ராமநாதபுரம் மாவட்டத்தில் மிகப்பெரிய போர் நடந்துகிட்டு இருக்கு. வெற்றியா தோல்வியா, பன்னீர்செல்வத்துக்கு நவாஸ்கனிக்கு வெற்றியா தோல்வியா, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இதெல்லாம் நம்ம ஒரு கால்குலேட் பண்ணி கண்டிப்பா நவாஸ்கனி வெற்றி பெறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு கருத்தை வச்சோம். ஆனா அந்த கருத்தெல்லாம் இப்ப செல்லுபடி ஆகாது போல. அந்த கருத்தெல்லாம் சுக்குநூறாக்கி இல்ல நாங்க அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான விஷயம் நடந்திருக்கு. அது என்ன விஷயம்னா, நான் நிறைய வீடியோஸ் போய் பார்த்தேன். அந்த வீடியோஸ் கீழே OPS ஐயா தான் வெற்றி பெறுவாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே, நம்மளும் ஒரு வீடியோ போட்டு நம்ம வீடியோக்கு கீழே நிறைய பேரை கமெண்ட் பண்ண பார்ப்போம் அப்படின்னு நான் பல வீடியோக்கள் போட்டு OPS ஜெயிப்பாரா இல்ல நவாஸ்கனி ஜெயிப்பாரா அப்படின்னு நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கீழே நிறைய பேர்த்த கமெண்ட் பண்ண வச்சிருந்தேன். ஆனா இருந்தாலும் நம்ம வீடியோக்கள்லையும் அதிகமா OPS ஐயா வெற்றி பெறுவாரு, OPS ஐயா வெற்றி பெறுவாரு, OPS ஐயா வெற்றி பெறுவாரு, இதே கமெண்ட்ஸ் தான் நிறைய வந்துட்டு இருக்கு. ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸ், ஒரே ஒரு கமெண்ட்ஸ் வந்து ஜெயபெருமாள் அவர் வெற்றி பெறுவார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு கமெண்ட்ஸ் வந்ததுனால நம்ம அதை வச்சு தீர்மானிச்சிட முடியாது. நவாஸ்கனி அவர்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு 100%ல ஒரு 10% வந்து நவாஸ்கனி அவர்களுக்கு வந்து சப்போர்ட்டாக நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மீதி உள்ள 90% OPS ஐயா தான் வெற்றி பெறுவாரு இப்படின்ற கமெண்ட்ஸ் தான் வந்துருந்துச்சு. ஆனா நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோல கண்டிப்பா நவாஸ்கனி கண்டிப்பா வெற்றி பெறுவாரு. நான் ஏன் அப்படி கால்குலேட் பண்ணேன்னா, இப்ப வந்து முஸ்லிம்ஸ்கள் ஓட்டு எத்தனை பெர்சன்டேஜ் இருக்கு, SC ST ஓட்டு எத்தனை பெர்சன்டேஜ் இருக்கு, அது மட்டும் இல்லாம இப்ப ராமநாதபுரம் மாவட்டத்துல இத்தனை பெர்சன்டேஜ் DMK தொண்டர்கள் இருக்காங்க, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி கண்டிப்பா நவாஸ்கனி அவர்கள் வெற்றி பெறுவாரு அப்படின்ற மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இருந்தாலும் OPS ஐயாவுக்கு வந்து வந்து இங்க வெற்றி பெறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. முக்குலத்தோர் ஓட்டு விழுகும், மீதி உள்ள இந்த கொஞ்சம் பிஜேபி ஓட்டு விழுகும், அதனால ஜெயிக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் நான் வீடியோ போட்டிருந்தேன். ஆனா அந்த வீடியோலாம் இங்க செல்லுபடி ஆகாது போல. ஏன்னா நான் போட்ட எல்லா வீடியோ கீழயுமே OPS ஐயா தான் வெற்றி பெறுவாரா அப்படின்ற கமெண்ட்ஸ் தான் நிறைய வந்துகிட்டு இருக்கு. ஸோ எலெக்ஷன் நடந்ததுல இருந்து இப்ப வர நம்ம என்ன நினைச்சோமோ அதுக்கு உல்டாவா தான் நடந்துகிட்டு இருக்கு. சரி ஓகே, OPS ஐயா வெற்றி பெற்றாரா நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு நல்லது செய்வாரா அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, பிஜேபியோட சப்போர்ட்ல ராமநாதபுரம் மாவட்டம் வந்து கண்டிப்பா நிறைய வளர்ச்சி பெறும். ஏன்னா DMK வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு திட்டமா சொன்னாங்களே, ஏதோ இந்த சேது சமுத்திர திட்டம் இதெல்லாம் கொண்டு வரேன் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. இத்தனை வருஷமா ஆட்சிலே இருந்தாங்க. ஆனா அவங்க எதுவும் செஞ்ச பாடு இல்லை, இதுவரை எந்த திட்டமும் கொண்டு வந்தது கிடையாது. ஓகே, இப்ப வந்து பிஜேபி சப்போர்ட்ல நிக்கிற ஓ பன்னீர்செல்வம் ஐயா வந்து ஜெயிச்சாருன்னா கண்டிப்பா ராமநாதபுரம் மாவட்டம் முக்கியமா ராமேஸ்வரத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு மக்கள் நம்புறாங்க போல. அதனால தான் இவ்வளவு கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. எதுக்கு பண்ணியிருக்காங்கன்னா, ஐயா பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து வெற்றி பெறுவாரு அப்படின்ற மாதிரி. ஒரு சில பேர் என்ன கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, OPS வந்து டெபாசிட் வாங்கினாலே பெரிய வெற்றி தான் அப்படின்ற மாதிரியும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அது OPS ஐயாவுக்கு வந்து எதிரிகள் கொஞ்சம் நிறைய பேர் இருப்பாங்க, அதுக்கு எதிராக வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் நவாஸ்கனி அவர்களுக்கு சப்போர்ட்டா வீடியோ போட்டதை பார்த்து, டேய் உன்னை பார்த்தாலே தெரியுதுடா நீ ஒரு முஸ்லீம்டா, உன்னை மூஞ்ச பார்த்தாலே தெரியுது நீ ஒரு முஸ்லீமா தான் இருப்ப, அதனால நீ வந்து நவாஸ்கனிக்கு சப்போர்ட்டா வீடியோ போடுற அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
கைஸ், நான் வந்து முஸ்லீம் கிடையாது. அப்படியே நான் முஸ்லீமாக இருந்தாலுமே நான் வந்து பொதுவாக தான் பேசுவேனே தவிர இந்த மாதிரி நான் வந்து முஸ்லீமாக இருக்கேன் அதனால வந்து இப்படி நவாஸ்கனிக்கு ஆதரவாக பேச போகிறேன், இல்லை நான் வந்து ஒரு முக்குளத்தோராக இருந்தால் நான் வந்து பன்னீர்செல்வம் ஐயாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண போகிறேன் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா முக்குலத்தோரில் இருந்துக்கிட்டு டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க, டிஎம்கேல இருந்துட்டு பன்னீர்செல்வத்துக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து இந்த ஜாதி அரசியலோ இல்லை வந்து மத அரசியலோ இங்கே வந்து செல்லுபடியாகன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மக்கள் வந்து அதாவது விழிப்புணர்வு ஆயிட்டாங்க. யாருக்கு ஓட்டு போட்டால் நம்மளுக்கு நல்லது நடக்கும், நம்ம ஜாதிக்காரனே நம்மளுக்கு கெட்டதான் பண்றான், நம்ம மதத்துக்காரனே நம்மளுக்கு நல்லதான் பண்றான்னு இத்தனை வருஷ ஆட்சி காலத்துல அடி வாங்கிட்டாங்க. நிறைய நிறைய அடி வாங்கினதுனால இனிமேல் இந்த ஜாதி அரசியல் இந்த மத அரசியல் இங்கே செல்லுபடி ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்பவும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த வீடியோ பார்க்குற ஒரு ஒருத்தவங்களும் மறக்காம ஒரு லைக்கை போட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க யார் ஜெயிப்பா அப்படின்னு. இதுவரை எனக்கு வந்து அதிகமான கமெண்ட்ஸ் வந்து OPSக்கு ஆதரவாக தான் நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. நவாஸ்கனி ஆதரவாளர்கள் நீங்க இருந்தீங்கன்னா வீடியோ பார்த்து மட்டும் போகாம கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா கமெண்ட் செக்ஷன்ல கீழே மிகப்பெரிய ஒரு சண்டையே நடந்துகிட்டு இருக்கு, யார் ஜெயிப்பா அப்படின்றத. அந்த சண்டையில நீங்களும் கொஞ்சம் ஜாயின் ஆகிக்கோங்க. சண்டை இல்லை, வாக்கெடுப்பு நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சேனல்ல வாக்கெடுப்பு நடந்துகிட்டு இருக்கு. ஓகே கைஸ், பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நாள்ல ரிசல்ட் வந்துடும், ஒரு மாசத்துல. அதுக்கப்புறம் வந்து என்ன இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் என்னை திட்டி ஊற்ற வருவீங்க. ஏன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் நவாஸ்கனிக்கு வந்து ஜெயிப்பார் அப்படின்னு வீடியோ போட்டிருந்தேன்னா, டேய் பாத்தியா அவர் சப்போஸ் அவர் ஜெயிச்சிட்டாருன்னா பாத்தியா நாங்கள் அன்னைக்கே சொன்னோம்ல இப்போ OPSக்கு ஆதரவா பேசுற அப்படின்னு நம்ம சண்டை போடுவாங்க. OPSக்கு ஆதரவா பேசுன வீடியோ பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, டேய் அன்னைக்கே நாங்கள் சொன்னோம்ல பாத்தியா இவர் தான் ஜெயிப்பாருன்னு. நீங்க எனக்கு எதுவும் பண்ண வேணாம், கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க, சண்டையெல்லாம் போட வேணாம், சமாதானமாக இருப்போம்.